இன்று நள்ளிரவு முதல் பேருந்து கட்டணத்தில் ஏற்படவுள்ள மாற்றம் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. எரிபொருள் விலையில் இன்று ஏற்படவுள்ள மாற்றம். வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. இலங்கை மின்சார சபையின் புதிய தீர்மானங்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் கைது. இரணைமடு குளத்தில் மூழ்கிய பதினான்கு வயது சிறுவன் சடலமாக மீட்பு. நைனாதீவில் வாள்வெட்டு தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரி கைது. இலங்கைக்கு கிடைக்கவுள்ள சீனாவின் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் கடன். நள்ளிரவு முதல் பேருந்து கட்டணம் குறைக்கப்படும் என அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தேசிய பேருந்து கடன் கொள்கையின் பிரகாரம் இந்த கட்டண குறைப்பு அமல்படுத்தப்படும் என சங்கத்தின் செயலாளர் அஞ்சன பிரியஞ்சித் தெரிவித்துள்ளார். பேருந்து கட்டணம் ஐந்து தசம் இரண்டு ஏழு வீதமாக குறைக்கப்படும் எனவும் இதன் காரணமாக குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் முப்பது ரூபாவிலிருந்து இருபத்தி எட்டு ரூபாவாக குறைவடையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நள்ளிரவு முதல் டீசல் விலை குறைக்கப்பட்டாலும் பேருந்து கட்டண குறைப்பு பாதிக்கப்படாது என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த ஐந்து தசம் இரண்டு ஏழு வீதம் பேருந்து கட்டண குறைப்புக்கு நாங்கள் உடன்படுகிறோம் என்பதை அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. அரசாங்கம் சில சுற்றறிக்கைகளை கொண்டு வந்து இந்த போக்குவரத்து சேவையை அத்தியாவசிய சேவையாக மாற்றியுள்ளது. எனினும் எங்களின் தொழிற்சங்க நடவடிக்கைகளை அரசாங்கம் முடக்குவதற்கு முயற்சித்தால் நாங்கள் அதற்காக தயங்க மாட்டோம் என தெளிவாக கூறிக்கொள்கிறோம். நாங்கள் இந்நேரத்தில் மக்களிடம் ஒரு விசேட வேண்டுகோளை விடுக்கிறோம். நள்ளிரவு முதல் பேருந்து கட்டண குறைப்பின் நூறு வீத பலனை பெற வேண்டுமானால் பயணிகள் கட்டாயமாக பணத்தினை சில்லறை நாணயங்களாக மாற்றி கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் முப்பது ரூபாவாக இருந்த பேருந்து கட்டணம் இருபத்தெட்டு ரூபாவாக மாற்றப்படுவதால் எஞ்சிய இரண்டு ரூபாய்க்கு சிக்கல் நிலை ஏற்படும். மேலும் வெவ்வேறு பேருந்து கட்டணத்தின் போது இந்த இரண்டு, மூன்று மற்றும் ஐந்து ரூபாய் போன்ற நாணயங்களை மாற்றுவதில் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றார். மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலையை குறைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய எரிபொருள் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இம்முறை எரிபொருள் விலையில் பாரிய திருத்தம் ஏற்படாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஒரு மாதத்திற்குள் உலக சந்தையில் எரிபொருள் விலையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்ற அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இறுதியாக எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதியளவு வெளிநாட்டு கையிருப்பு இல்லாததால் இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது அடுத்த வருடம் வரை தாமதமாகும் என கூறப்படுவது பிழை. அடுத்த ஆண்டு அல்ல, இந்த ஆண்டு இதனை கொண்டு வர முடியும் என நம்புகிறோம் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
வாகன இறக்குமதி தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்கள் பயண பாதையை சர்வதேச நாணய நிதியத்திற்கு வழங்கினோம். உலகமே சந்தை திறக்கும் வரை காத்திருக்கின்றது. கதவுகளை மூடிக்கொண்டு செல்ல முடியாது. ஏறக்குறைய இரண்டாயிரம் பொருட்களின் இறக்குமதியை நிறுத்தியதன் மூலம் எங்களின் கடுமையான அந்நிய செலாவணி பற்றாக்குறைக்கு விடை கண்டோம். பல்வேறு நபர்களுடன் கலந்தாலோசித்து நாட்டின் தேவைக்கேற்ப பல்வேறு நேரங்களில் அவை திறக்கப்பட்டன. இப்போது எங்களிடம் வாகனங்கள் மட்டுமே உள்ளன. தேவைக்கு ஏற்ப அதையும் திறந்து வைத்தோம். தேவைக்கு ஏற்ப ஆம்புலன்சுகள் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறையின் தேவைக்கேற்ப ஆயிரம் வாகனங்கள் கொண்டுவர அனுமதி வழங்கப்பட்டது. வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. நாட்டில் பொருத்தப்பட்ட வாகனங்கள் உள்ளன. இப்போது நாட்டின் தேவைக்கேற்ப கதவுகளை திறக்க முயற்சிக்கிறோம். இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் இருந்து இறக்குமதி தடைகளை குறைக்க முடியும் என நம்புகிறோம். இரண்டாவது, சரக்கு போக்குவரத்து மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் போன்ற பொதுமக்களின் போக்குவரத்து தேவைகள் குறித்து கவனம் செலுத்தப்படும். இதனையடுத்து இலத்திரனியல் வாகனங்கள் பற்றி ஆராய நிதியமைச்சு குழு ஒன்றை நியமித்துள்ளது. விரைவில் அவர்களின் அறிக்கை கிடைக்கும். இதனால் பொது போக்குவரத்து தொடர்பான வாகனங்களை இறக்குமதி செய்வதை மூன்றாம் காலாண்டில் தொடங்க முடியும். ஆனால் வழக்கம் போல வாகனங்களை வெவ்வேறு பாகங்களாக கொண்டு வர அனுமதி இல்லை. நாட்டின் தேவைக்கேற்ப நாட்டின் ஆற்றல் நுகர்வில் கவனம் செலுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார சபை தமது ஊழியர்களுக்கான புதிய சம்பள அமைப்பு, செயல்திறன் அடிப்படையிலான ஊக்குவிப்பு முறை மற்றும் பதவி உயர்வு செயல்முறையை எதிர்வரும் வாரங்களில் அறிமுகப்படுத்த உள்ளது. இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்களுடன் அண்மையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இது குறித்து கலந்துரையாடப்பட்டதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். கலந்துரையாடலின் போது எதிர்காலத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படும் ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு தற்போதுள்ள அங்கீகாரம் இருபத்தி ஆறாயிரத்திற்கும் அதிகமான பணியாளர்களின் எண்ணிக்கையை திருத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீர்திருத்தங்களின் கட்டமைப்பு, பல்வேறு பணிகளை செயற்படுத்துவதற்கான காலக்கெடு, வாரிசு நிறுவனங்களுக்கான நியமனங்கள், மனிதவள மேலாண்மை, சம்பள கட்டமைப்புகள், கொள்கை மற்றும் நிர்வாக முடிவுகள் குறித்தும் விவாதங்கள் நடைபெற்றுள்ளன. சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை அணிந்திருந்த இலங்கை பயணியொருவரை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்துள்ளதாக சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைதானவர் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து கிராம் நிறையுடைய இருபத்தி நான்கு கரட் தங்க நகைகளை அணிந்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி இரணைமடை குளத்தில் நீராட சென்ற நிலையில் பதினான்கு வயது சிறுவன் காணாமற் போன நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேற்படி சிறுவன் அவரது சகோதரன் மற்றும் நண்பர்களுடன் நீராட சென்ற போதே நீரில் மூழ்கி காணாமற் போயிருந்தார். திருமுருகண்டி இந்து வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்று வரும் முருகண்டி வசந்த நகர் பகுதியில் வசிக்கும் செல்வரத்னம் ருஷாந்தன் எனும் சிறுவனே இவ்வாறு காணாமற் போயிருந்தார். இதனைத் தொடர்ந்து அருகிலுள்ள இராணுவ முகாமிற்கு உறவினர்களுக்கும் தகவல் வழங்கப்பட்டது. குறித்த சிறுவனை தேடும் பணியினை கடற்றொழிலாளர்களும் பிரதேச மக்களும் தீவிரமாக முன்னெடுத்திருந்தனர். இந்த தேடுதல் பணியில் குறித்த சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டார். அதேவேளை சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் நயினாதீவில் கப்பல் திருவிழா அன்று இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் காயம் அடைந்தவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த வாள்வெட்டின் பிரதான சந்தேக நபர் பல வாள்வெட்டுகளிலும் தொடர்புடையவர் என்ற ரீதியில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் கோண்டாவில் புகையிரத நிலையத்திற்கு அருகாமையில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவர் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவில் பாரப்படுத்தப்பட்ட பின்னர் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முற்படுத்தப்பட்டார். அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடன் நெருக்கடியின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள திட்டங்களுக்காக சீனாவின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வங்கியிடமிருந்து ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமான கடன்களை இலங்கை பெற்றுக் கொள்ளவுள்ளது. கடன் மறுசீரமைப்பு தொடர்பான சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் இலங்கை இந்த வாரம் ஒப்பந்தம் செய்து கொண்டது. அத்துடன் பிரான்ஸ், இந்தியா மற்றும் ஜப்பான் இணைந்து தலைமை தாங்கிய பாரிஸ் கிளப் தலைமையிலான உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடனும் இலங்கை புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்தே சீனாவின் இந்த கடன் வசதி இலங்கைக்கு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் மூன்று வருடங்களுக்கு மேலாக தாமதமாகி வரும் கடவத்தை மீரிகம அதிவேக நெடுஞ்சாலையை நிர்மாணிப்பதற்கான நிதியும் கிடைக்கக்கூடிய கடன்களில் அடங்கும் என்று திரைசேரி தெரிவித்துள்ளது. அத்துடன் கிடப்பில் போடப்பட்டுள்ள வேறு சில வீதி புனரமைப்பு திட்ட பணிகளும் நிதி ஒதுக்கீட்டில் ஆரம்பிக்கப்படவுள்ளன. இன்று நள்ளிரவு முதல் பேருந்து கட்டணத்தில் ஏற்படவுள்ள மாற்றம் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. எரிபொருள் விலையில் இன்று ஏற்படவுள்ள மாற்றம். வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. இலங்கை மின்சார சபையின் புதிய தீர்மானங்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் கைது. இரணைமடு குளத்தில் மூழ்கிய பதினான்கு வயது சிறுவன் சடலமாக மீட்பு. நயினாதீவில் வாள்வெட்டு தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரி கைது. இலங்கைக்கு கிடைக்கவுள்ள சீனாவின் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் கடன்.